ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்டிஏலேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, neet எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா இது எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் மார்க்ஸ் சரிங்களா, 720க்கு அப்புறம் 715 தான் வரும், 715 தான் வரணும். ஆனால் 718, 19 இது எல்லாமே வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு சில சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் வந்து ஒரே சென்டரில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எல்லாமே நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதுக்கு எல்லாமே என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா cut off of NEET UG 2024 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே இயர் ஆஃப் எக்ஸாம், அதுக்கடுத்து average marks, minimum score, unreserved category இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, 164 வந்து ரிசர்வ் கேட்டகரிக்கு இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஆவரேஜ் மார்க் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 2024இல் 323 வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து என்ன பண்ணியிருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதற்கு முன்னாடி இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 279, 259, 286, 297 இதுதான் இருந்திருக்கு. இந்த இயரில் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ், ஆவரேஜ் மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எடுத்த ஆவரேஜ் மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட 24 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. அதனால் வந்து கட் ஆஃப் வந்து என்ன பண்ணியிருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாயிண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா compensatory marks for loss of time சரிங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக தெரியல. டைமிங் வந்து குறைஞ்சதுக்கு காம்பன்சேட் மார்க் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில சென்டர்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் ஸ்டார்ட் ஆன பிறகு சரிங்களா 1:15 கொடுக்க வேண்டிய கொஷின்ஸ் வந்து 2 மணி, 2:10 இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஒரு சில சென்டரில் எக்ஸாமுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த OMR sheet இது எல்லாமே வாங்கியிருக்காங்க. அதனால் ஒரு சில பேர் வந்து கேஸ் போட்டதுனால அவங்களுக்கு வந்து மார்க்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா அந்த காம்பன்சேஷன் மார்க்ஸ் வந்து கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Few petitions filed candidate NEET UG 2024 before the Honourable High Court Punjab, Haryana, Delhi and Chhattisgarh raising the concern of loss of exam time during the conduct of NEET UG 2024 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட் ஃபியூ சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா. அதனால் அந்த கேண்டிடேட்டுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1000க்கு மேலே சரிங்களா, 1563 கேண்டிடேட்டுக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்து மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா. 13/6/2018 அந்த டைமில் 2018இல் இந்த மாதிரி கேஸ் போட்டு அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த டைமிங் இதெல்லாமே கரெக்டு தானா, லாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால தான் 718, 719 இந்த மாதிரியான மார்க்ஸ் எல்லாமே வருது. -20 to 720 marks வந்து அந்த காம்பன்சேட்டரி மார்க்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் 715க்கு பதிலாக 718, 19 இந்த மாதிரியான இதெல்லாமே வருது. அது எல்லாமே நாங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க? ஏன்னா ஃப்யூச்சரில் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் அது வந்து என்ன இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ மார்க்ஸு, 10 நிமிஷத்துக்கு, ஏன்னா இது ஒரு சில சென்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பரே வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கேண்டிடேட், அவங்க பாதிக்கப்படுற கேண்டிடேட்டுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா toppers in NEET UG 2024, சரிங்களா? டாப்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2023இல் பார்த்தீங்கன்னா 20,38,598 பேர் வந்து எக்ஸாம்ஸ் எழுதுந்தா சொல்கிறாங்க. இப்போ 2024இல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 லட்சத்துக்கு மேலே வந்து கேண்டிடேட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 3 லட்சம் கேண்டிடேட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதனால் ஹை கோர்ஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஷின் பேப்பருக்கான சேலஞ்சு இதெல்லாமே கொடுத்தாங்க. ஆன்சர்ஸ் கீ விட்டுட்டு அதுக்கான சேலஞ்ச் பண்ணிக்கலாம், நீங்கள் ஏதாவது கொஷின் வந்து ரைட்டாக ராங்காக இருக்குது அப்படிங்கன்னா நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13,373 சேலஞ்சஸ் வந்துருக்கதா சொல்லியிருக்காங்க. ஒன் கொஷின்ஸ் இன் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து என்னது அந்த மார்க்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 67 candidate who got 720 to 720 marks அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இதில் 44 பார்த்தீங்க அப்படின்னா revision in the one answer key of physics and 6 are அந்த account of compensated marks loss of time, சரிங்களா? இதில் வந்து 44 கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்சர்ஸ் கீ, சரிங்களா, ஃபிசிக்ஸில் கொடுத்த மார்க்ஸால் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து 6 கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்ஸ் வந்து அந்த லாஸ் ஆஃப் டைமில் கொடுத்ததுனால அந்த காம்பன்சேஷன் மார்க் வந்து கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு, இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. It is determined mention the toppers from across the country highlight the press release, சரிங்களா? நமக்கு வந்து அந்த ஓவராலாக எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். எல்லாமே கண்ட்ரி லெவலில் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டாப்பர்ஸ் எல்லாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டேட்லையுமே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் டாப்பர்ஸோட இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, சரிங்களா? 67 இது எல்லாமே, சரிங்களா? நிறைய பேர் வந்து நிறையா இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதனால தான் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க. ஏன்னா 700க்கு மேலே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. 7.5லுமே கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Declaration of result 4/6/2024 and transparency in the examination process. அதாவது ஆன்சர்ஸ் கீ இதெல்லாமே விட்டு நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் வந்து 14, 13 இந்த மாதிரியான டேட்டில் தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து ஜூன் 4 வந்து நமக்கு எலெக்ஷன் வந்து ரிசல்ட் டேட்டு அன்றைக்கே ஏன் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கொஷினிங் இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதற்கும் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில இது சொல்லியிருக்காங்க. NTA manage declare the result about 23 lakhs within the 30 days அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. The result of JEE main 1 சரிங்களா, செஷன் 1 பார்த்தீங்கன்னா 11 நாள்லேயே நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், ரிசல்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அதே செஷன் 2 பார்த்திங்க அப்படின்னா டிக்ளர்ட் இன் 15 days அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு வந்து ஒன்றும் இது கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து ரிசல்ட் வந்து பிஃபோராக அந்த 30 நாள்லேயே எங்களால் எல்லாமே பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரீசனை வச்சு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே டீட்டெயில்டாக நாங்கள் வந்துட்டு டிரான்ஸ்பரன்சியாக தான் நடத்துகிறோம். ஏன்னா நாங்கள் முன்கூட்டியே வந்து என்ன பண்ணிட்டோம், சிட்டி இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே சொல்கிறோம், அட்மிட் கார்டு, அதுக்கடுத்து அதுக்கான அட்வைசஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க, ஸ்கேனடு OMR copy இதெல்லாமே கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்து professional answers key, publishing final answers key எல்லாமே டிரான்ஸ்பரன்சியாக தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா ரிகார்டிங் அன்ஃபேர் மீன்ஸ் கேசஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பேப்பர் லீக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா NTA categorically denied any cases of paper leak அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. NTA maintain the integrity of examination was not compromised அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து எந்த ஒரு நிகழ்வுலையும் பேப்பர் லீக் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு எக்ஸாம் முடிஞ்ச வந்து பேப்பர் ரிலீஸுமே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பேப்பர் லீக்லாம் ஆகலை. ஆனால் ஒரு சில சோஷியல் மீடியா இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகியிருக்கு. அதனால தான் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கடுத்து என்ன ப்ரொசீஜர் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.